அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி நானும் என் ஃப்ரெண்டும் மீன் வாங்கிறதுக்காக காசிமேடு போகலான்னு கிளம்புனோம். அங்கே போய் பார்த்தா ஏரியாவே செம்ம பிஸியாக இருந்ததுங்க. பாருங்கள், ஜர்கின்லாம் போட்டு கிளம்பிட்டோம். இவர் தான் என் ஃப்ரெண்டு. ஃபஸ்ட் டைமாக வராரு. அவர் மூஞ்சில் ஒரு ஷாக் தெரியுதா? நம்ம மீன் பிரியரா, அதனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மீனாக வாங்கலான்னு காசிமேடு போனோங்க. ஏரியாவில் பாருங்கள், அவ்வளோ கடைங்க, எல்லாம் கூட கூடையாக வச்சு மீன் விற்றுட்ருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீனுங்க, அதான் முக்கியம். செம்ம ஃப்ரெஷ்ஷு, ஐஸே விற்கல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்த மீன் தான் இது, திருக்கை. எவ்வளோ பெருசு பாருங்கள். இவ்வளோ பெரிய திருக்கை நான் டிஸ்கவரி சேனலில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் நேரில் பார்த்தது இன்றைக்கி தான். எப்பா எவ்வளோ பெருசு. அப்புறம் சின்ன சின்ன திருக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே கொஞ்சம் பிரமிப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்க, அதனால பிஸியாக இல்லை எப்பயுமே இங்கே பிஸியான்னு தெரில. அவ்வளோ மீன் இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ், நண்டு, ப்ரானு, நிறைய நிறைய வெரைட்டி. இது பேர் வந்து செருப்பு மீன் சொன்னாங்க. ஆனால் செருப்பு மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து கடமா மீன். அப்புறம் இது வந்து ஆறாவா என்னமோ சொன்னாங்க இது பேர். அப்புறம் இந்த மீன் பேர் என்னான்னு கேட்டேன், கோட்டான் திருக்கன்னு சொன்னாங்க. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. இது செருப்பு மீன். நிறைய மீனுங்க. இது வரைக்கும் நான் பார்க்காத மீன்லாம் இன்றைக்கி தான் பார்த்தேன். மார்க்கெட் ரொம்ப பிஸி. போகணுன்னு நினைக்கிறவங்க காலையில் 3 மணிக்கு போயிட்டீங்க வச்சுக்கோங்களேன், ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கலாம். ஓரளவுக்கு நல்ல டீசெண்டான ரேட்டு. நீங்கள் பேசி தான் வாங்கணும். நீங்கள் பேசாமல் வாங்கினீங்கன்னா, நீங்கள் பேசாமல் வாங்கினா நீங்கள் தான் லாஸ் ஆகணும். பேசி பார்கெயின் பண்ணி வாங்கினீங்கன்னா சூப்பரான ரேட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக அந்த கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு கடை தான் உட்காந்து விற்கிறாங்க. நிறையா வண்டியில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மீன்லாம் கொண்டு போகிறாங்க. நிறைய மீனை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஒரு காலையில் ஒரு பிக்னிக் மாதிரியே போயிட்டு வரலாம், அப்படி இருக்குது. ஆனால் அங்கே வந்தவங்க நிறைய பேரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபோன் எடுத்து என்ன மாதிரி வீடியோ தான் எடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வாங்க வந்ததை விட வீடியோ எடுக்கிறவங்க தான் அதிகம். வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது மீன்.
இருக்கிறதுனால உங்களுக்கு கம்மியா தெரியுங்க.
இந்த மீன்லாம் நான் பார்த்ததே இல்லை.
கீழே கொஞ்சம்
நான் இப்போ வீடியோ எடுக்கிற இந்த இடத்துக்கு என்ன ஸ்பெஷல்னா, இந்த இடத்துல கிலோ கணக்கே கிடையாதுங்க. கூட கூட வச்சுருக்காங்களே, கூடையோடு சேர்த்து கொடுத்துறாங்க. கம்மியான ரேட் தான். இதெல்லாம் கொஞ்சம் தாங்க. இன்னும் ஒரு சில ஏரியா காமிக்கிறேன்.
என்னக்கா மீன் அது பேரு?
வீடியோவை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் எவ்வளோ மீன் வரப்போகுது பாருங்கள்.
காப்பாத்தி சங்கராவா?
கீப் வாட்சிங்.
வீடியோ எடுக்கலாம்னு வந்தாங்க.
நம்ம ஃப்ரெண்டு எறா வாங்கினாருங்க. எப்படியோ 2.5 கிலோ மேலே இருக்கும். 450 ரூபா கொடுத்தாரு. இங்கே கூடைன்றதுனால கூடையில் வந்து ஒரு பாதி அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
இந்த மீன் பேர் என்னண்ணா?
ரீசனபிளான ரேட் தான். எறா சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட். போனீங்கன்னா கண்டிப்பாக போய் வாங்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான எறா. சில எறாலாம் உயிரோடெல்லாம் பார்க்க முடிஞ்சுது.
எப்பா, மீன் எப்படி இருக்கு? சாப்பாடு சிவப்பா இருக்கு. என்ன மீன்க்கா அது? கொடுவாவா?
1500. எவ்வளோ தர? எவ்வளோயா தர? எவ்வளோ தர? நீ தான்யா கேட்கணும் தங்கம், நீ கேளு. எவ்வளோ தர? 1500. வாயா, வாயா.
பாப்பா, செருப்பு மீன் இருக்குது, கேரை இருக்குது, கொடுவா இருக்குது.
அழகா வெட்டுறதுக்கு வைக்கிறாரு. கூகுள் பேல போட்டாரு. காசு கூகுள் பேல கூட போடு. நாலு பேர் ஷேர் பண்ணி இல்லப்பா, வச்சிருப்பா. நான் விலையாதான்ப்பா வாங்கினேன். 3700 நான் வாங்கியிருக்கிறேன்ப்பா. வைப்பா. 5000 ரூபாய் நான் விலை சொன்னேன். 4000 கொடுப்பா.
இது சுறா மீனாக்கா அது?
இங்க பாரு. ஏய் தம்பி.
சுறா, சுறா.
தூண்டிலோட வரும்.
வர, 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 வர. 3000, 3000, 3000.
3000, 3000, 3000, 3000, 3000. ஏழு 2500.
கோலா மீன் தானே இது? அது கோலா மீனா அது?
அது கோலா.
இது என்ன மீன்?
இது பன்னி கோலா.
பன்னி கோலாவா?
ஆமாம், இது பன்னி கோலா. இது வெள்ளையா இருக்கிறது பன்னி கோலா, கருப்பாக இருக்கிறது கோலா, மயில் கோலா.
இதுனா சுறாவாண்ணா அது? இது சுறாவா?
அது 210 ரூபா அண்ணா வாங்கிக்க சொன்னாரு.
இதுதான் எக்ஸ்போர்ட். இது மட்டும் தான் எக்ஸ்போர்ட். இதெல்லாம் பாட்டில் அஞ்சு தான்.
11
இந்த துடுப்பு மட்டும் எக்ஸ்போர்ட். துடுப்பு மட்டும் எக்ஸ்போர்ட்.
450, 450, 500, 500, 500, 1500, 1500, 1500, 1500, 1500.
500, 500, 500, 500, 1500, 1500, 1500, 1500, 1500.
எல்லா இடமும் சுற்றி கடைசியாக நான் வாங்கின மீன் வந்து ஓரா மீன். ரெண்டு மீன். ஒரு ஒரு மீனும் எப்படியும் 2 கிலோ இருக்குங்க, 4 கிலோ இருக்கும் மீன். செம்ம வெயிட்டு. ரெண்டு மீன் 500 ரூபாய்க்கு வாங்கினேன். உண்மையாகவே இது நல்ல ரேட்டு. ஆனால் அவங்க சொன்ன ரேட் வந்து 1000 ரூபாய். பேசி வாங்கினேன் 500 ரூபாய்க்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ போடணுன்னா அந்த வீடியோவை கமெண்ட்டில் சொல்லுங்கள், அந்த வீடியோவும் சேர்த்து போடலாம். Thanks for வாட்சிங்.